அதாவது ஜாதகத்தில் சின்ன சின்ன சேர்க்கைகள், சின்ன சின்ன பார்வைகள் ஒரு ஜாதக பலனை மாற்றிடும். ஒரு ஜாதகத்தில் இப்போ சூரியனோடு சேர்ந்திருக்கக்கூடிய கிரகங்களில் புதனும் சுக்கிரனும் அதிகமாக சேர்ந்திருக்கும். ஏன்னா சூரியனோடு சுற்றி வரக்கூடிய கிரகங்களில் புதன் சுக்கிரன். ஏன்னா புதனும் சுக்கிரனும் உள்வட்ட கிரகம்போம், உள்வட்ட கிரகங்கள் அப்படின்னு அழைக்கப்படுகிறது புதனும் சுக்கிரனும். அப்போ இந்த சூரியனோட புதன் சேர்ந்து, புதனும் சரி சுக்கிரனும் சேர்ந்தே இருக்கும். அல்லது புதன் வந்து முன்பின் ஒரு ராசிக்குள்ளே இருக்கும், சுக்கிரன் முன்பின் ரெண்டு ராசிக்குள்ளே இருக்கும். இது அடிக்கடி நான் பல வீடியோவில் சொல்லியிருக்கேன். நீங்கள் ஜாதகத்தில் சில நேரங்களில் சில ஜாதக கட்டங்களில் பார்க்கும் பொழுது இதெல்லாம் நல்லா கவனிக்கணும். முன்பின் ரெண்டு ராசிக்குள்ளே சிலது இருக்கும். அடுத்து சுக்கிரன் புதன் வந்து சூரியனோடவே இருக்கும், அல்லது சூரியனுக்கு முன்பின் ஒரு ராசிக்குள்ளே இருக்கும். சூரியனோடவே புதன் சுக்கிரன் ரெண்டும் சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்புகளில் வந்து ஒருத்தர் வந்து எந்த துறைகளிலும் சிறந்து விளங்குவான். குறிப்பாக 10ஆம் இடத்தோடு தொடர்பு கொள்ளும் பொழுது ஒருவர் வந்து எந்த துறைகளிலும் சிறந்து விளங்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துக்கணும். இந்த சூரியன் புதன் மட்டும் சேர்க்கைக்கு வந்து புத ஆதித்ய யோகம் அப்படின்னு சொல்றது, பல பட்டங்கள் பெறக்கூடிய யோகம். விளையும் புதனும் சூரியனும் விரும்பி 1 4 8 வளையக்கூடிய மன்னன் ராஜா அப்படின்னு சொல்றோம். அந்த காலத்துல ராஜா, இந்த காலத்துல அரசாங்கத்துல உயரிய பதவிகளில் அமரக்கூடிய யோகங்களை ஜாதகருக்கு கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம அடிக்கடி பேசிக்கிட்டு இருக்கோம். சூரியன் புதன், அதுவும் குறிப்பா சூரியன் புதன் 10ஆம் இடத்துல இருந்தால் சிறப்புங்க. ஏன்னா 10ஆம் இடத்துல சூரியனுக்கு வந்து திக்பலம். பெரும்பாலும் பாவக்கிரகங்கள் நேரடியாக, உதாரணமாக கடகலக்கணத்துக்கு 10ஆம் இடத்துல உச்சம் பெற்று நிற்பதை விட, அதாவது சிம்மலக்கணம் வச்சுக்கோங்க, சிம்மலக்கணத்துக்கு 9ஆம் இடத்துல உச்சம் பெற்று நிற்பதை விட 10ஆம் இடத்துல திக்பலங்கிறது நல்லா இருக்கும். நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அமைப்புகள்ல அது வந்துடும். அதனால வந்து ஒரு ஒரு ஜாதகத்துல இது போன்ற கிரக சேர்க்கைகள், இப்ப கிரக சேர்க்கைகள் அப்படியே பலன் தந்துருமா அப்படிங்கிறப்ப, சூரியன் புதன் சேர்ந்தா புத ஆதித்ய யோகம், பல பட்டம் பெறக்கூடிய யோகம். விளையும் புதனும் சூரியனும் விரும்பி 1 4 8 வளையக்கூடிய மன்னன்கிறான் ராஜா. அந்த காலத்துல ராஜா, இந்த காலத்துல அரசு வேலை கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்புக்கு சொல்றோம். அப்படி சொல்லும் பொழுது அந்த சூரியன் புதன் சேர்ந்திருந்தா அதை வந்து என்ன செய்யக்கூடாது, ராகு சேரக்கூடாது அல்லது சனி பார்க்கக்கூடாது. இப்படி மாறினா, இப்படி பார்த்தா அந்த பலன் மாறிடும். அதே சூரியன் புதன் சேர்ந்து பௌர்ணமி யோகத்தில் இருந்தால் பெரிய அளவுக்கு போயிடும். அதே சூரியன் புதன் சேர்ந்து பௌர்ணமி அமைப்புகளில் பிறந்திருந்தா பௌர்ணமி யோகங்களும் சேர்ந்திருக்கிறப்ப கூடுதலாக அரசுலேயே அரசாங்கத்திலேயே உயரிய பதவிகளில் அமரக்கூடிய யோகங்களை கொடுத்துருது அப்படிங்கிறதையும் அவசியமாக தெரிஞ்சுக்கணும். அதே சூரியனோட சுக்கிரன் சேர்வது சில நேரத்தில் இல்வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கையை பாதிப்பை கொடுக்குது. சூரியனோட சுக்கிரன் குறிப்பாக 7ஆம் இடத்துல இருந்தால் இல்லற சுகம், தாம்பத்திய சுகம் மறுக்கப்படுகிறது, கெடுக்கப்படுகிறது. அப்படியெல்லாம் ஒரு விதமான பலன். இதே சில நேரங்களில் இது பலன் மாறும். குரு பார்த்தா பலன் மாறும், சனி பார்த்தா கூட கெடுக்கும். அது மாதிரி ஒரு அமைப்பு. சில நேரங்களில் சூரியனும் சனியும் சேர்ந்தா அப்பா பிள்ளை உறவு பாதிக்கும், பார்த்துக்கிட்டா சேர்த்துக்கிட்டா அப்படிங்கிறோம். சில நேரங்களில் சூரியனோட சனி சேர்ந்து குரு பார்த்துட்டா பலன் மாறும்.
புரியுதுங்களா? பௌர்ணமி அமைப்புகளில் பிறந்திருந்தா அந்த பௌர்ணமி யோகம் பாதிக்கப்படும். இது மாதிரி அதையும் தெரிந்துக்கணும். இப்போ சின்ன சின்ன குட்டியான சில சேர்க்கை குருச்சந்திர யோகங்களை கொடுக்கும் அப்படின்னா, குருவும் சந்திரனும் சேர்ந்தா யோகங்களை கொடுக்கும்னா அதுக்காக கடக வீட்டில் குரு உச்சமாகி சந்திரன் ஆட்சியாக இருந்தால் கொடுக்காது, அதிக குரு மனுமட்டங்கிறப்ப அதிகமாக வலுப்பெறுறது யோகத்தை கொடுக்காது அப்படிங்கிற ஒரு அமைப்பு. அதே மகர வீட்டில் குரு நீசமாகி சந்திரனோடு சேர்ந்தாலும் அந்த குருச்சந்திர யோகம் பெரிய சிறப்பாக வேலை செய்யப்பட கிடையாது. அது மாதிரி ஒவ்வொன்றையும் அது மாதிரி குருச்சந்திர யோகங்களை பார்ப்போம். இப்போ தர்மகர்மாதிபதி யோகங்கிறப்ப 9 குடைவனும் 10 குடைவனும் சேர்ந்து இருக்கிறது அப்படிங்கிற அமைப்புகளில் சில நேரங்களில் 9 குடையவன் வந்து சனியாகி 10 குடையவன் குருவாகி சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்புகள்லையோ இது போன்ற அமைப்புகளில் அங்கே வந்து சனியால் குரு பாபத்துவமாகி குருவால் சனி பாவ சுபத்துவமாகி இப்படி ஒரு அமைப்புகளும் அந்த பலன்கள் மாறுறதுக்கு இருக்கு. இதே விருச்சிக வீட்டில் பிறந்தா, விருச்சிகத்தில் பிறந்து லக்கணத்தில் பிறக்கக்கூடிய நீங்கள் பௌர்ணமி யோகமாக இருக்கும். சூரியன் சந்திரன் சமசப்தமாக பார்த்தா பௌர்ணமி யோகமாக, உதாரணமாக விருச்சிகத்தில் பிறந்து நீங்கள் பங்குனி உத்திரத்தில் பிறந்திருந்தா பௌர்ணமி யோகமும் இருக்கும், தர்மகர்மாதிபதி யோகங்களும் வந்து பெரிய யோகங்களை உங்கள் ஜாதகத்துக்கு கொடுத்துரும். ஓகேங்களா? இப்போ குரு சந்திரன் மாதிரி குரு செவ்வாய் சேர்றது எப்பவுமே குருவோட சூரியன் சந்திரன் செவ்வாய் சேர்றதெல்லாம் யோகங்களை கொடுக்கும். சூரியன் குரு சேர்ந்தா சிவராஜ யோகம், சூரியன் குரு சமசப்தமாக பார்த்தா சிவராஜ யோகம். அப்போ சிவராஜ யோகம் வேலை செய்யணும்னா சனி பார்க்காம இருக்கணும், அங்கே ராகு சேராமல் இருக்கணும். இன்னமும் அது மாதிரி அமைப்பு தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி குருவும் செவ்வாயும் சேர்ந்தா குருமங்கள யோகங்கிறோம். அப்போ குருமங்கள யோகம் அப்படிங்கிற அமைப்புகளை வேலை செய்யணும் அப்படிங்கிறப்ப அதவே ராகு சேர்றதோ அல்லது சனி பார்க்குறதோ இது போன்ற அமைப்புகள் இருந்தாலும் அந்த பலன் மாறும். குருமங்கள யோகம் அப்படிங்கிறப்ப நல்ல மங்கள யோகம், நல்ல மனைவி, குடும்ப வாழ்க்கையில புத்திரத்தால் பலன் பெறக்கூடிய யோகங்களை கொடுக்கும். உதாரணமாக மீனலக்கணமாக இருந்து குரு செவ்வாயும் பார்த்து கொள்ளக்கூடிய நிலையில சேர்ந்திருக்கக்கூடிய நிலைகளில் தர்மகர்மாதிபதி யோகமும் கொடுக்கும், அங்கே குருமங்கள யோகமும் கொடுக்கும். ஏன்னா மீனலக்கணத்துக்கு குரு பகவான் லக்கணா சீவனாதிபதியாக வருவான், செவ்வாய் 2 9 கூடையராக வருவார். அப்போ 9 கூடையவரும் 10 கூடிய பெருங்கோன்னு சொல்லக்கூடிய 9 கூடிய அதிபதியான செவ்வாயும் பெருங்கேந்திரன் சொல்லக்கூடிய 10 கூடிய பார்த்துக்கிறது தர்மகர்மாதிபதி யோகங்களையும் கொடுக்கும், அதே நேரத்தில் குருமங்கள யோகங்களையும் கொடுக்கும் அப்படிங்கிறத பார்த்துக்குவோம். இது மாதிரி அப்போ சில இடங்களில் சிலது டபுள் டெபாசிட் முறையில் இருக்கும். இப்போ விருச்சிக ராசிக்கு எப்படி சூரியன் சந்திரன் ஜாதகத்தை பார்த்துக்கிறது பௌர்ணமி யோகம்னு ஒரு பக்கம் சொல்லி, அதே நேரத்தில் தர்மகர்மாதிபதி யோகமும் வேலை செய்யும் அப்படிங்கிற மாதிரி இந்த மீன லக்கணத்துக்கு குரு செவ்வாய் பார்த்துக்கிறது, குரு செவ்வாய் சேர்ந்திருக்கிறது குருமங்கள யோகமும் கொடுக்கும், அதே நேரத்தில் தர்மகர்மாதிபதி யோகங்களையும் கொடுக்கும். தர்ம கர்மாதிபதி யோகம், தர்மம் அப்படின்னா 9 குடையவன், கர்மம்னா 10 குடையவன். இந்த 2 அதிபதிகள் சேர்ந்து இருக்கிறது, பார்த்துக்கிறது, பரிவர்த்தனை பெறுறது மிகுந்த யோகங்களை கொடுக்கும். அதாவது ஆட்சிக்கு, அதாவது கேளுமையா பாக்கியத்தன் பத்தன் குடி சுகமாக வீட்டிற்கும் பலனை கேளு, எல்லையில்லா தரம் படைத்து வாழ்வதோடு எவர்களும் பணிவார்கள் நினைவு போல தொல்லையில்லான் பல பேரை காக்க வல்லான் துணையாளர் பல பேர் உண்டுவாறு வல்லவியா ஈஸ்வரி கலாச்சாரத்தாலே வளமையாக வாழ்ந்திருப்பான் என்னாலும் மேம்பாங்க. அது மாதிரி யோகங்களை கொடுக்கும். கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணக்கூடிய யோகங்களை, அமைப்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். அதே மாதிரி குருச்சந்திர குரு மங்கள யோகம் அப்படின்னு சொல்லியாச்சு. குருவும் சூரியன் சேர்ந்தா யோகங்களை கொடுக்குது. குருவோட கேது சேர்ந்தா கேல யோகம்னு சொல்லக்கூடிய கோடீஸ்வர யோகத்தை கொடுக்குது. வல்லரவு தனித்திருந்து மறைவரோடி இசைஞானி மருவக்காணி எல்லையில்லா நிதிக்கு இறைவன்கிறான். அப்போ குருவோட கேது சேர்ந்தா கேல யோகம்னு சொல்லக்கூடிய கோடீஸ்வர யோகம் அப்படின்னு சொல்ல. அப்போ குருவோட கேது சேர்ந்தா யோகத்தை கொடுத்தாலும் இந்த குரு கேதுவே சனி பார்த்தா அல்லது குரு சனி கேது இணைஞ்சா ஆன்மீக வாழ்க்கையை கொடுக்கும். அதே இது மாதிரி அமைப்பு அந்த கேல யோகம் வேலை செய்யாமல் போயிடும். குருவோட ராகு சேர்ந்தா குரு சண்டால யோகம், அப்படியே அவயோகத்தை தரக்கூடிய அமைப்புகள் உண்டு. குருவோட ராகு சேர்றது, குரு சனி பிரமகத்தி தோஷம் சொல்றோம், குரு சனி செய்யறது. அடுத்தபடியாக குரு சண்டால யோகம், குருவோட சனியோ ராகுவோ நெருக்கமாக இணைஞ்சா குருவோட இயல்பான பலன் மாறிடும். நீதி நியாய நேர்மை கட்டுப்பட்டவர் அப்படியே பழக்கம் மாறிடும். ஓகேங்களா? அது மாதிரி தெரிஞ்சுக்கணும். அது மாதிரி புதனும் சந்திரனும் சேர்ந்தது வேடிக்கை வினோதமாக பேர் சொல்லுவோம். வளர்பிறை சந்திரகேந்திரத்தில் புதன் இருந்தால் தான் சோசியலாக இருக்கிறது, கணக்கு தெரிகிறது, கண்டுபிடிப்பாளராக இருக்கிறது, விஞ்ஞானியாக இருக்கிறது, கணித மேதையாக இருக்கிறது, பட்டிமன்ற மேடைகளில் பெரிய பேச்சாளராக இருக்கிறது. இப்படியெல்லாம் வளர்பிறை சந்திரகேந்திரத்தில் புதன் இருக்கையில் தான். வளர்பிறை சந்திரகேந்திரத்தில் புதன், குருபார்த்த புதன், இதெல்லாம் யோகங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புகளாக இருக்குது. ஓகேங்களா? அது மாதிரி சின்ன சின்ன சேர்க்கைகள் ஒரு மனிதனுக்கு யோகத்தை கொடுக்கும். பெரும்பாலும் ஜாதகத்தில் சூரியன் சந்திரன் செவ்வாய் குரு இது போன்ற அமைப்புகள் சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்புகள்ல யோகங்களை கொடுக்கக்கூடியது. இதே சூரியன் சந்திரன் சேர்ந்தா அமாவாசை, சூரியன் சந்திரன் பார்த்துக்கிட்டா பௌர்ணமி. புரியுங்களா? அமாவாசையில் சில அமாவாசை நல்லா இருக்குங்கிறான். மேச சித்திரை மாத்தையில் அமாவாசையில சூரியன் உச்சம், வைகாசி மாதம் அமாவாசையில் சந்திர உச்சம், அடுத்து ஆனி மாதம் அமாவாசையில் சந்திர ஆட்சி, ஆவணி மாதம் அமாவாசையில் சூரிய ஆட்சி. இந்த அமாவாசைகள் 4 அமாவாசைகள் யோகத்தை தருது. அதுமாதிரி பௌர்ணமி அப்படிங்கிறப்ப பங்குனி உத்திரம், சூரிய மீன வீட்டில், சந்திரன் கன்னியில், அப்போ யோகத்தை கொடுக்கக்கூடியது. மேசத்தில் சூரிய சித்ரா பௌர்ணமி, துலாத்தில் சந்திரன், அது மாதிரி ஐப்பசியில் சூரியன், ரிஷபத்தில் சந்திரன், பரணி, இது போன்ற அமைப்புகளை கார்த்திகை தீபம் கொடுக்கிறது. அது மாதிரி தனுசு மூலம் நட்சத்திரத்தில் சூரியன் இருக்கிறது. ஆவணி அவிட்டம், ஆவணி மாதம் சூரியன் கடக வீட்டில், அங்கே அவிட்டம் அப்படிங்கிற பக்கம் மகர வீட்டில் இருக்கிறது சந்திரன். அது மாதிரி வைகாசியில் விசாக நட்சத்திரத்தில் பிறக்குது. வைகாசி விசாகங்கிறப்ப ரிஷப வீட்டில் சூரியன் இருப்பார், சந்திரன் வந்து இங்கே விருச்சிக வீட்டில் இருப்பார். இப்படி பல இதை சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் தைப்பூசத்தில் முக்கியமானது, அதாவது மகர வீட்டில் சூரியனும் அங்கே கடக வீட்டில் பூச நட்சத்திரத்தில் சந்திரனும். இது மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் பௌர்ணமிகளும் இன்னைக்கு முக்கியமாக இந்துக்களுடைய பக்தி விஷயத்தோடு தொடர்பு கொண்டிருக்கும். அதாவது ஒவ்வொரு தமிழுக்கும் பக்திக்கும் தொடர்பு உண்டு, சோதிடத்துக்கும் பக்திக்கும் தொடர்பு உண்டு. புரியுதுங்களா? அது மாதிரி அமைப்பு பக்தி அப்படிங்கிற பௌர்ணமிகளோடு இணைஞ்ச அமைப்பு. ஓகேங்களா? அதே மாதிரி கடகம் வீட்டில் அப்படிங்கிறப்ப ஆடி, மகர வீடுங்கிறது தை. அப்போ சூரியனுடைய சுழற்சி மாறுபாடு, தட்சிணாயனம் உத்தராயணம் அப்படிங்கிற அமைப்பில் ஆடி பட்டம் தேடி வைக்கிறது, தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்கிறது. புவியுடைய சுழற்சி மாறுபாட்டால் நடக்கக்கூடிய சில விஷயங்கள்லாம் சோதிடத்தில் உண்டு அப்படிங்கிறது அமைப்பு. ஒவ்வொரு மனுஷ வாழ்க்கையிலும் மட்டும் இயற்கையில் உள்ள ஒவ்வொரு விஷயங்களையும் பாதிப்பதில் கோள்களுடைய பங்கு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஸோ பௌர்ணமி அமைப்பை சொல்லிட்டோம். அதே மாதிரி சசி மங்கள யோகம், சந்திரனும் செவ்வாய் நட்பு கிரகம் தான். சந்திரன் செவ்வாய் சேர்ந்தா சந்திரனோட குரு சந்திர குருச்சந்திர யோகம் மாதிரி சந்திரன் செவ்வாய் சசிமங்கல யோகம், மனைவியால் இது மாதிரி யோகங்களை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் சசிமங்கல யோகம் அப்படின்னு சொல்கிறது. இது மாதிரி சின்ன சின்ன சேர்க்கைகள். அப்போ இந்த யோகங்கள் வேலை செய்யணும்னா அந்த யோகங்களோடு சனி செவ்வாய் ராகு கேது போன்ற பாவக்கிரகங்கள் சேர்த்தோ பார்க்கவோ கூடாது. அப்போ அப்படியே பலன் மாறி போயிடும். அதையும் பார்த்துக்கணும். ஓகேங்களா? அடுத்து ஒருத்தர் டெக்கோ பெஸ்டாரா, tech super star. Okay, tech super star ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. சிம்மம் ராசி எப்படி இருக்கும்? ஐயா, இதை நிறையா முறை கேட்டுட்டீங்க. சிம்ம ராசிக்கு இப்போக்கி கண்டச்சனி தண்ட செலவு கொடுக்குது, அடுத்து அஷ்டமச்சனி வரப்போகுது அப்படிங்கிற வகையில் உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்தால் மட்டும்தான் சிம்மராசிக்கு இந்த நேரம் கொஞ்சம் சரியில்லாத அமைப்புகள் இருக்குது. சில பேருக்கு சிம்மராசி நல்லா இருக்காதுன்னா உங்களுக்கு தசாபுத்திகள் நல்லா இருக்கணும். ஓகேங்களா? இப்போக்கி கண்டச்சனி பாக்கி எப்படி அடுத்த வருஷம் மார்ச் மாதம் தான் திருக்கணித பிரகாரம் இந்த மார்ச்லேயே உங்களுக்கு சனி பயிற்சி வருது. அடுத்து அஷ்டமச்சனி வரப்போகிறதுனால சில கஷ்டங்கள் இருக்கும். கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக அடுத்த ஒரு ஒரு 2.5 ஆண்டுகளுக்கு, குறிப்பான ஒரு 1.25 ஆண்டுகளுக்கு ஸ்டெப்பை எடுத்து வைக்கிறது பார்த்து எடுத்து வைங்க. அடுத்து ஓகேங்களா? அடுத்து ஸ்ரீ லக்ஷ்மி 26 தனிப்பட்ட ஜாதகத்துக்கு நான் பலன் தரல. பிறந்த தேதி நேரம் இடத்தை கொண்டு இங்கே ஜாதக பலன் கேட்க வேண்டாம். ஓகேங்களா? முரளி கிருஷ்ணன் கேட்டிருக்காரு. சிம்ம லக்கணம், ரிஷபம் ராசி, ரோஹிணி நட்சத்திரம், 13/9/1979, 4:30 AM, business problem out. Business problem, அதாவது இதெல்லாம் மிக முக்கியமான கேள்வி. உங்களுக்கு வந்து இதை வந்து லைவ்ல கேட்டது நீங்கள் பலன் பண்ணக்கூடாது. நான் வந்து ஒரு ஃபோன் வழியாக ஜாதக பலன் தரக்கூடிய ஒரு ஆன்லைன் அஸ்ட்ராலஜர் தான். நீங்கள் வீட்டில் இருந்தபடியே ஜாதக பலனை பெறலாம். புரியுதுங்களா? இன்றைக்கி வந்து எல்லாமே ஆன்லைனில் வந்துறப்ப சோதிடத்தையும் நாங்கள் ஆன்லைனில் கொண்டாந்துட்டோம். நீங்கள் நேரடியாக எங்களை வந்து தான் பார்க்கணும்னு கிடையாது. நீங்கள் வீட்டில் இருந்தபடியே உங்கள் ஜாதக பலனை ஃபோன் வழியாகவே பெறலாம், வாய்ஸ் மெசேஜ் வழியாகவும் பெறலாம். பிறந்த தேதி நேர இடத்த மட்டும் நீங்கள் அனுப்பினா போதும். புரியுதுங்களா? அதுதான் என்னுடைய யூடியூப்பை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதில் நிறையா இருக்குது. ஃபேஸ்புக் ஐடி இருக்குது, என்னுடைய வாட்ஸ்அப்புடைய லிங்க் இருக்குது, எல்லாம் இருக்குது, வெப்சைட் அட்ரஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. என்னுடைய WhatsApp number, PhonePe, cell number, Google Pay எல்லாமே ஆல் இன் ஒன் நம்பர் தான். 97 151 89 647. என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து அதான் 15189647, 9715189647 எண்ணிற்கு உங்களுடைய பிறப்பு விவரங்களை தந்தால் ஜாதக பலனை நீங்கள் பெறலாம். மேலும் இறையருளால் நான் சோதிட புதையல்ங்கிற ஒரு புத்தகமும் எழுதியிருக்கிறேன். புத்தகத்தை வாங்க விருப்பப்படுறவங்க உங்களுடைய முகவரியை தந்தீங்கன்னா பெறலாம். புத்தகத்தோட விலையும் 965 ரூபா. 869 பக்கம் உள்ள குவாலிட்டியான பேப்பரில் தான் அதாவது சோதிட புதையல்கிற புத்தகம் வெளியிடப்பட்டிருக்கு. இரண்டு புக்கு இப்போ ஸ்டாக் இருக்குது, வேணுங்கிறவங்களும் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? சோதிடம் தொடர்பாக யாருமே என்கிட்ட வந்து என்னன்னா லைவ்ல வர்றது என்ன மனசு கஷ்டம்னா, சோதிடத்தை கற்றுக்கிறவங்க சோதிடத்தில் சில பேர் வந்து நல்ல கேள்வி கேட்குறாங்க. இந்த முருகதாஸ் ஐயா, சுகுமார் ஐயா, கவிதான்னு ஒருத்தர் வந்திருந்தாங்க. இப்படி சில பேர் வந்து சோதிடம் தொடர்பான கேள்விகளை கேட்பாங்க. அவங்க மாதிரி ஆள் வந்து சோதிடத்தை கற்றுக்கிறவங்க அவங்களுக்கு தான் அந்த லைவ் பயனுள்ளதாக இருக்கும். இப்போ இன்றைக்கி வந்து சின்ன சின்ன குட்டி சேர்க்கைகளை பற்றி சொல்கிறேன். இந்த சேர்க்கை தரக்கூடிய பலன்களை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கேன். சூரியன் புதன் சேர்ந்தா என்ன, சூரியன் சந்திரன் அமாவாசையை கொடுக்குது, சூரியன் சந்திரன் சம்சப்தம் வந்தால் பௌர்ணமியை கொடுக்குது, அதே மாதிரி வளர்பிறை சந்திரனுக்கு புதன் இருந்தாக்க என்ன கொடுக்குது, இப்படி ஒவ்வொன்றையும் சொல்லிட்டு வர. சசிமங்கல யோகம், குருச்சந்திர யோகம், இப்படி சில சேர்க்கைகள். இதில் சூரியன் செவ்வாய் சேர்ந்தா விதவை யோகம்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் அப்படியே நம்பிடாதீங்க. இடு செவ்வாய் கதிர்கூடி எங்கே இருந்தாலும் இவளும் வாலிபன் தண்ணியில் அமங்கலி ஆவாள் அப்படின்னு பழைய நூல்களை கூறப்பட்டதை வச்சுக்கிட்டு அப்படியே சூரியன் செவ்வாய் சேர்ந்தா அமங்கலி ஆவாள்னு முடிவு பண்ண முடியாது. இன்னும் ஒருத்தர் கேட்டார், ஐயா எனக்கு மூணாவது ரவுண்டு மரணச்சனி வருது, நான் இறந்துருவேனா அப்படின்னு கேட்டார். நிச்சயமாக மரணச்சனி வந்தால் இறக்க மாட்டாங்க. ஒருத்தர் ஏழரை சனி அப்படிங்கிறது 3 ரவுண்டு வருது. முதல் ரவுண்டு மங்க சனி. சில பேருக்கு முதல் ரவுண்டே குறைவாக இருக்கும், பாதச்சனியில் பிறந்திருப்பாங்க, அல்லது ஜென்மச்சனியில் கொஞ்சமாக இருந்து பிறந்திருப்பாங்க. அப்போ ரெண்டாவது ரவுண்டு முதல் ரவுண்டு கம்மியாக இருந்தால் அதை முதல் ரவுண்டாக நம்ம எடுத்துக்கக்கூடாது. இப்போ ஃபஸ்ட்டில் பாதச்சேரியில் ஒருத்தர் பிறந்திருந்தா அதை வந்து முதல் ரவுண்டாக நம்ம எடுத்துக்காம ரெண்டாவது ரவுண்டையே நம்ம முதல் ரவுண்டாக எடுத்துக்கணும். இப்போ ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு 50 வயசு 60 வயசு கடந்தவங்க, இள வயசுலேயே ஏழரை சனியில் பிறந்தவங்க, பிறப்பே ஏழரை ஜென்மச்சனியிலே ஏழரை சனியில் பிறக்கிறவங்க, அடுத்து ரெண்டாவது ரவுண்டு முதல் மங்கு சனி, ரெண்டாவது பொங்கு சனி, மூணாவது மரணச்சனியாக வரும். இந்த மரணச்சனி உயிரை கொல்லுமா அப்படின்னா நிச்சயமாக கொள்ளாது. மரணச்சனி உயிரை கொள்ளாது. மரணத்துக்கு அப்படிங்கிறப்ப உங்கள் ஜாதகத்தில் இருக்கு ஆயுள் ஸ்தானம் 8ஆம் இடம் இருக்குது, ஆயுள்காரன் சனி எப்படி இருக்காரு, லக்கணாதிபதி எப்படி இருக்காரு, லக்கணத்தை எப்படி பார்க்குது, பாதகாதிபதி எப்படி, மாரகாதிபதி எப்படி, இப்படி நிறைய விஷயங்களை ஆயுஷ் ஒரு மரணங்கிறப்ப நடக்கக்கூடிய தசாபுத்தி, இப்படி பல்வேறு விஷயங்களை நம்ம ஆய்வு செய்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயத்தை டக்குன்னு வந்து இப்படி பண்ணி முடிவு பண்ணிட முடியாது. அதனால் வந்து சில விஷயங்களை சில சோதிடர்கள் அறகுறையாக இருக்கிறவங்க மரணச்சனி உயிரை கொல்லும் இப்படி சொல்லிடுறாங்க. ஒருத்தர் வந்து பாதகாதி தசைனா அதுக்கு மாரகாதி தசைனா அதுக்காக செத்துருவோம் கிடையாது, பாதகாதி தசைனா பாதகத்தை தான் தந்துடும் கிடையாது. ஒவ்வொன்றுக்கும் ஒரு விதிவிலக்கு இருக்குது. மாரகாதி தசை பாதகாதிபதி புத்தி நடந்து அப்போ உங்களுக்கு நடக்கக்கூடிய லக்கணாதிபதி வலிமையாக இருந்து நடக்கக்கூடிய திசை, அதாவது தசை புத்தி இப்படி இருக்கையிலே அவை பாவக்கிரகங்கள் தொடர்பு இருக்கக்கூடிய அமைப்புகளில் வேணால் இருக்கும். அதனால் பல்வேறு விஷயங்களை ஆய்வு செய்து தான் ஒரு பலனை முடிவு செய்யணும். இப்போ இந்த குட்டி சேர்க்கைகள்லாம் சொன்னேன், இந்த சேர்க்கைகள்லாம் அப்படியே பலனை எடுத்துக்கக்கூடாது, இதில் மாறுபடுறதும் உண்டு. ஓகேங்களா? பக்கத்தில் ஒரு கோயிலில் ஒரு மந்திரம் சொல்கிறாங்க, அதனால் இதோட லைவை முடிச்சுக்கிறேன். நான் வந்து ஒரு ஃபோன் வழியாக ஜாதக பலன் தரக்கூடிய ஆன்லைன் அஸ்ட்ராலஜர் தான். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், இடம் போன்ற தகவல்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 97 151 89 647ங்கிற எண்ணுக்கு தந்து ஜாதக பலனை பெறலாம். நன்றி, வணக்கம். இந்த ரெண்டு லைவ் இன்னைக்கு போட்டேன். நன்றி, பார்ப்போம், சந்திப்போம்.